Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே. இன்றைக்கி வந்து திருப்பதி போகிறோம் நம்ம. அதனால் சாப்பாடெல்லாம் பேக் பண்ணிவிட்டு திருப்பதிக்கு போகலாம். வாங்க சாப்பாடு பேக் பண்ணிடலாம். என்னென்ன பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. தக்காளி பஜ்ஜி, அப்புறம் இது வந்து பூரி, அப்புறம் வந்து ஒயிட் ரைஸு, பூரி, பேக்கிங் ரெடி ஆயிடுச்சு. கட்டில் கட்டணும். அவ்வளோதான், பேக்கிங் எல்லாம் முடிஞ்சிச்சு.
அப்புறம் பூரி. பேக்கிங் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. எப்பயுமே பாத்திரத்தில் போட்டு தான் எடுத்துகிட்டு போவோம். இந்த டைம் டிட்டுவை கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ அதனால் பாத்திரம்லாம் எதுவும் எடுக்க வேணாம், கவரில் போட்டு போகலான் தான். அடுத்தடுத்து என்னன்னு பார்க்கலாம் வீடியோவில். எக்கட பார்த்தா மண்ணா திருப்பதி
திருப்பதி திருப்பதி
போகலாம். எழு ஃப்ரெண்ட்ஸ், ஜங்ஷன் வந்தாச்சு. அவ்வளோதான், ட்ரெயின் ஏற போகிறோம். டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயின் ஏறிடலாம். ஜங்ஷன் வந்தாச்சு, டிக்கெட் எடுத்துட்டோம். ட்ரெயினுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
வண்டி எண் பூஜ்ஜியம் மூன்று ஆறு.
டிட்டுக்கு பசி எடுத்துக்கிச்சாமா? டிட்டு பசியா? ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ட்ரெயினில் சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், உட்கார்றதுக்கே இடம் இல்லை. நாங்கள் எப்பயும் பேசஞ்சரில் தான் போவோம். ஆனால் இந்த டைம் பேசஞ்சர் இல்லை, கேன்சல் ஆகிடுச்சி. டிட்டு பாருங்கள், கீழே உட்கார இடம் இல்லைன்னு சொல்லி மேலே போய் தூங்கிட்டான். அவன் தூங்கிட்டு இருக்க ஸ்டைலை பாருங்கள். டிட்டுவுக்கு இது ஸ்நாக்ஸ் டைமு. சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான் மேலே உட்காந்து.
ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் எப்பயும் பேசஞ்சரில் தான் போவோம். இப்போ அந்த பேசஞ்சர் ட்ரெயினு கேன்சல் ஆகிடுச்சாமா, அதனால் புக் பண்ணாமல் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஆமாம் தானே டிட்டு? நடுவில் வழியில் நின்றுட்டுருக்கு ட்ரெயினை, கீழே இறங்க சொல்லி டிட்டு ராவடி பண்ணான். ஸோ அதனால தான் இறங்கி கீழே நின்றுட்டுருக்கேன் கொஞ்ச நேரம். ஆ ஆமாம் தானே? வீட்டுக்கு போகணுமா? இன்னும் கோயிலுக்கே போகல. கோயிலுக்கு போயிட்டு அப்புறமேல் வீட்டுக்கு போகலான்னா அழுகுறான். டிட்டுக்கு தூக்கம் வந்துருச்சு, அதான் தூங்கிட்டு இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், காட்பாடி வந்தாச்சு. அவ்வளோதான். அடுத்தது பேசஞ்சர் பிடிச்சி திருப்பதி போக வேண்டியது தான். டிட்டு போகலாமா திருப்பதி? ம் போகலாம். தக்காளி bajji, puri, white rice, mixture.
சரி.
ஜங்ஷனில் இப்போ தான் இறங்கணும் காட்பாடியில். பசி, அதனால் நானும் டிட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். டிட்டு பாருங்க, இந்தா டிட்டு டீ டைம்.
ம்.
நீங்கள் மட்டும் டீ குடிக்கிறீங்களான்னு கேட்குறான். ஏய் உடுக்கு உடுக்கு தட்டி விடுறான் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ட்ரெயின் ஏறியாச்சு. காட்பாடியில் இருக்கோம். பேசஞ்சர் ஏறியாச்சு. அவ்வளோதான். அடுத்தது திருப்பதி போய் இறங்க வேண்டியது தான். மணி எட்டரை ஒம்பது ஆக போகுது. ஹாய் சொல்லுங்க. ஆ திருப்பதி போகிறேன்னு சொல்லுங்க. திருப்பதி பக்கத்தில் வந்துட்டோம். மணி பதினொன்று ஆயிடுச்சு. தூக்கம் வருது, தூங்க மாட்டேங்கிறான் இந்த பையன். திருப்பதியில் இறங்குன வாட்டுக்கு தான் தூங்குவாங்க. ஆ ஆ கீழே இறங்கணுமா? ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், திருப்பதி வந்தாச்சு. அவ்வளோதான், போய் டிஃபன் சாப்பிட்டு தூங்கிட்டு நடப்பாதைக்கு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி வந்தாச்சு. சரி, டிஃபன் கடைக்கு வந்து டிஃபன் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். டிஃபன் வாங்க தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். திருப்பதி ஜங்ஷன்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ தான். விஷ்ணு நிவாசம் வந்திருக்கோம் ஸ்டே பண்ணுறதுக்கு. டிட்டு பாருங்கள், மேலே நின்றுட்டுருக்கான். இட்லி, அப்புறம் இது வந்து காலிஃப்ளவர் ரைஸு. டிட்டு பாருங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கான். மணி பத்தராவது. சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். காலையில் நேரமாக எழுந்திரிச்சு நடப்பாதைக்கு போகலாம்.